கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த படம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி, அதாவது சுதந்திர தினம் அன்னைக்கு ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தோட வெளியீட்டில் நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. அதனாலேயே இந்த படத்தோட போஸ்டர் எல்லாம் ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினம் அன்று நாங்கள் சுதந்திரம் அடைகின்றோம் அப்படின்னு இந்த படத்தை விளம்பரப்படுத்தினாங்க.
பாட்டி,
இந்த படம் வெளியான பின்னாடி தான் சினிமாஸ்கோப் தொழில்நுட்பத்தில் நிறைய படங்கள் வெளிவந்துச்சு. திரைப்படக் கல்லூரி மாணவர்கள் அப்படின்னாலே ஒரு ஆர்ட் ஃபிலிம் தான் எடுக்க தெரியும் அப்படிங்கிற மாயை இந்த படம் தகர்த்தெறிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லலாம்.
இந்த பாட்டியோட தோற்றமே ஒரு மாதிரியா இல்ல?
தோற்றம் மட்டும் இல்ல, நடவடிக்கையும் அப்படித்தான்.
ஒரு திகிலூட்டும் திரைப்படம் எப்படி இருக்கணும், அதே நேரத்தில் கமர்ஷியலுக்கு உண்டான எல்லா விஷயங்களும் படத்தில் இருக்கணும். இதைத்தான் இந்த படத்தில் இயக்குனர் மற்றும் டெக்னீஷியன்ஸ் எல்லாம் நூறு சதவீதம் படமாக்கியிருப்பாங்க. சோலா பிக்னிக் வில்லேஜ் அப்படிங்கிற ஒரு பேரை கேட்டாலே திகிலூட்டுற மாதிரி உணர்வை நம்ம தவிர்க்க முடியாது. ஒரு படத்துக்கு கதை திரைக்கதை எவ்வளோ முக்கியமோ அதே போல் படத்தோட இசையும் அந்த படத்தோட ஒளிப்பதிவும் ரொம்ப முக்கியம். இந்த படத்தில் இசையாகட்டும் ஒளிப்பதிவாகட்டும் ஒரு புதிய பரிணாமத்தை தமிழ் சினிமாவுக்கு தந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த OomaiVizhigal படத்தில் வரும் மர்மமான பாட்டியாகட்டும், குதிரையின் காலடி சத்தமாகட்டும், இந்த காட்சிகள் எல்லாம் எப்பெல்லாம் வந்து போகுதோ அந்த நேரத்திலலாம் ஒரு திகில் உணர்வை நம்மளால் கடந்து போகாமல் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு படத்தோட ஒன்றிணைந்த கதாபாத்திரம் போல வடிவமைச்சிருப்பாங்க.
ஐயா, நான் உங்களது சம்பளத்தில் அடுத்தவர்களுக்கு உளவு பார்த்து விட்டேன்.